Hello friends, welcome to Pangu Santhai யூடியூப்னா. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு நாளாக சரிஞ்சிட்டே தான் வருது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சரிவு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதுக்கு முன்னாடி இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட்டை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 இன்னைக்கு ஒரே நாளில் -1.02% வரைக்கும் டவுன் ஆகி, அதாவது 247 புள்ளிகள் வந்து சரிஞ்சிருக்கு. க்ளோஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 23,951 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா -1.20% வரைக்கும் டவுன் ஆகி க்ளோஸ் ஆகும்போது 79,218.05 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி பேங்க்கும் -1.08% வரைக்கும் டவுனு. க்ளோஸ் ஆகும்போது 51,575 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி ஐடியும் -1.26% வரைக்கும் ஒரு டவுனு, 44,954 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்சி ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் -0.28% வரைக்கும் டவுனு. இன்னைக்கு எஃப்என்டோவில் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன் மொபிவிக் லிமிடெட். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஐபிஓலேருந்து லிஸ்ட் பண்ணாங்க. இந்த ஸ்டாக்கு ரெண்டே நாளில் இன்வெஸ்டாருக்கு 117% வரைக்கும் ஒரு நல்ல கெயினை வந்து கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கை விற்றுட்டு வெளியில் வர்றது தான் நல்லது. ஏன்னா இந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷனும் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்லா ஏற்றி விட்டாங்க. அதனால இன்னுமே நீங்கள் இந்த ஸ்டாக்கை வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு நாளாக வந்து சரிஞ்சிட்டே வருது. இதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு டிசம்பர் 19 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50, சென்செக்ஸு எல்லாமே 1% மேலே ஒரு நல்ல டவுனு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் ஃபெட்ரல் வங்கி அவங்களோட வட்டி வீதத்தை வந்து தொடர்ந்து குறைச்சிட்டே வராங்க. இதனால ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னா, ஃபாரின் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அமெரிக்கா ஃபெடரல் வங்கியோட வட்டி வீதம் குறையிறதுனால இந்திய பங்குச்சந்தையில் அவங்க வந்து திரும்ப வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதனால நம்ம இந்திய பங்குச்சந்தை வந்து ஏற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஃபெடரல் ரிசர்வ் வங்கி கணிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வட்டி வீத குறைப்பு வந்து பெரிய அளவில் இருக்காதுன்னு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால இந்திய பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் வந்து அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபெடரல் வங்கி 0.25% தான் வட்டி வீதம் வந்து குறைச்சிருக்காங்க. அமெரிக்காவில் ஃபெட் வட்டி விகிதம் 4.25% முதல் 4.5% வரை இருக்குன்னு மார்க்கெட்டில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் 2025 இன்னும் 2 முறை வந்து வட்டி வீதம் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு மார்க்கெட்டில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த காரணம், நம்ம மார்க்கெட்டு வந்து இறங்குறதுக்கு இரண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரூபாயோட மதிப்பு வீழ்ச்சி வந்து குறைஞ்சிட்டே வருது. அதாவது டாலருக்கு நிகரான நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 85.3 இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய இன்வெஸ்டர்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால ரூபாயோட மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வர்றதுனால அமெரிக்காலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய செலவாளி வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஒரு முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாரின் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பங்குச்சந்தை விட்டு வெளியே போயிட்டுருக்காங்க. அந்த காரணமும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை வந்து இறங்குவதற்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. ஃபாரின் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்காங்க. அதாவது 16 டிசம்பர், 17 டிசம்பர், 18 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து செல் ஆஃப் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அதனால தான் நம்ம மார்க்கெட்டு வந்து இறங்கிட்டே இருக்குது. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார ஃபேக்டர் தான் சொல்கிறாங்க. அது என்னென்னா, நவம்பர் மாதத்தில் நம்மளுடைய எக்கனாமிக் க்ரோத் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருளை விட இறக்குமதி பண்ணக்கூடிய ஒரு மதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதாவது நான் 2023 நவம்பரில் யூஎஸ் டாலர் பில்லியனில் பார்த்தீங்கன்னா 21.31 பில்லியனோட ஒப்பிடும்போது இறக்குமதியோட மதிப்பு பில்லியன் 37.84 பில்லியன் என்ற நிலையில் வந்து இருக்கிறதாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மார்க்கெட் இறங்குறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம இந்திய நாட்டோட ஜிடிபி குரோத் வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இந்த காரணத்தினால்தான் நம்ம மார்க்கெட் வந்து தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கு. நன்றி, வணக்கம்.